Welcome to GsvTamilinfo.
கூகுளில் சவுண்ட் சர்வீஸ்ன்னு சர்ச் பண்ணிருக்கீங்க, கரெக்டாக? எப்படி உங்களை நான் கண்டுபிடிச்சேன் பார்த்தீங்களா? நீங்கள் வந்து சவுண்ட் சர்வீஸ் நியர்பைன்னு நீங்கள் தேடுறீங்க, chennaiயில் இருக்கீங்க, நீங்கள் கவலையை விடுங்க, என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஏதோ இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்கல்ல, இதில் ஒரு நம்பர் இருக்குல்ல, அதுக்கு நீங்கள் கால் பண்ணனா சவுண்ட் சர்வீஸ் சின்ன சின்ன ஸ்பீக்கர் உங்கள் வீட்டுலேயோ இல்லை வந்து நீங்கள் ஒரு பர்த்டே பார்ட்டி நடத்த போகிறீங்க, அழகாக இருக்கணும், ஹை ஸ்டாண்டர்டான சவுண்ட் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பீக்கர்ஸ், மைக், வயர்லெஸ் மைக்கு, பாட்டு பாட தெரிஞ்சவங்க இருக்காங்களா, பாடணுமா உங்களுக்கு நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி செட்டப்ஸ் எல்லாமே வந்து வச்சுருக்கோம். எங்ககிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபாரின் மேக் ஸ்பீக்கர்ஸ் தான் இருக்குது, மைக் எல்லாமே வச்சுருக்கோம். DJ வேணும்னாலும் எங்ககிட்ட DJ செட்டப்பும் இருக்குது உங்களுக்கு வந்து. ஆனால் பட்ஜெட் வந்து 8000 பட்ஜெட். அதோட சவுண்ட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 100 பீப்புள் வரைக்கும் போகும். இல்லை இன்னும் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 2 ஸ்பீக்கர்ஸ் அடிஷ்னலாக கூட ஆட் பண்ண முடியும். ஒரு 10,000 பட்ஜெட் வரும், அவ்வளோதான் வரும். ஆனால் ஒரு 200 பீப்புள் வரைக்கும் கவர் பண்ணுற அளவுக்கு கெப்பாசிட்டி வந்து நம்மளால் ரெடி பண்ண முடியும். அதனால உங்களுக்கு வந்து சவுண்ட் சர்வீஸ் வேணும், உங்கள் ஆஃபீஸ்க்கு வேணும், ஆஃபீஸில் பார்ட்டி DJ மாதிரி பண்ணணும் அப்படின்லாம் நீங்கள் நினைக்கிறீங்க, எம்சி எல்லாம் கூப்பிட்டு வரணும், மோட்டிவேஷன் மாதிரிலாம் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு கால் பண்ணுங்கள், நம்ம சூப்பராக பண்ணலாம். ஓகேவா? Thank you, thank you. நான் chennaiயில் சாலிகிராமத்தில் இருக்கோம். உங்களுக்கு வந்து நீங்கள் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நியர்பை ஏரியா எல்லாமே என்னால் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜஸ் இல்லாமல் கூட பண்ண முடியும். ஆனால் கொஞ்சம் லாங்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜஸ் அடிஷ்னலாக வரும். Okay, thank you, bye bye.
Like video, share பண்ணுங்க, அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.